அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். மதுரை மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு 8 அற்புதமான அதிரடி ஆஃபர்கள் நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் மூலமாக. நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனம் தொடங்கப்பட்டதன் நோக்கம் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காக. அன்னசேவா குழு என்பது நமது அறக்கட்டளையின் ஒரு அங்கம். இந்த அன்னசேவா குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 100 பேர், அதிகபட்சம் எங்கள் கையிருப்பில் எவ்வளவு தொகை உள்ளதோ அதற்கு தகுந்தாற் போல உணவு தானங்கள் அனுதினமும் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உணவு தானத்திற்கு நிதி திரட்டுவதற்காகத்தான் ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கியுள்ளோம். இந்த அற்புதமான 8 ஆஃபர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகையும் அன்னதானத்திற்கு மட்டுமே செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 8 அதிரடி ஆஃபர்கள். இந்த ஆஃபர் 31/5/2025 வரை மட்டுமே. முதலாவது ஆஃபர் அற்புதமான கருங்காலி வேல். இந்த கருங்காலி வேல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்தால் எந்தவித தீய சக்தியும் உங்களை எதுவும் செய்யாது. அப்பேற்பட்ட இந்த கருங்காலி வேல் வாங்குற அத்தனை பேருக்கும் அற்புதமான 470 ரூபாய் மதிப்புள்ள பித்தளை ஓம் ஒன்று அன்பு பரிசாக வழங்கப்படும். அடுத்ததாக குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு பூஜிக்கப்பட்ட ஒரிஜினல் ஸ்படிகமணி மாலை, 108 மணிகள் கொண்ட ஸ்படிகமணி மாலை வாங்கும் அத்துணை பேருக்கும் கல்வி வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹயக்ரீவருடைய மூலிகை தூபம் 100 கிராம் அன்பு பரிசாக வழங்கப்படும். அடுத்தது உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும் நமது தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் 2 லிட்டர் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் தாமரை தண்டு திரி இரண்டும் வெள்ளருக்கு திரி இரண்டும் அன்பு பரிசாக வழங்கப்படும். வெள்ளருக்கு திரி ஞாயிற்றுக்கிழமை பயன்படுத்தணும், தாமரை தண்டு திரி வெள்ளிக்கிழமை பயன்படுத்த வேண்டும். அடுத்த ஆஃபர் அருமையான பூஜிக்கப்பட்ட காரிய தடையை நீக்கும் கருங்காலி மாலை எங்களிடம் வாங்கும் அத்துணை பேருக்கும் பாதுகாப்பை தரும் கருங்காலி பிரேஸ்லெட் அன்பு பரிசாக வழங்கப்படும். அடுத்த ஆஃபர் ரொம்ப அருமையான ராஜ வசியத்தை, பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பச்சை கற்பூர வசிய திலகம் ஒரு சிட்டிகை வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் பூஜிக்கப்பட்ட மகாலட்சுமி வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய வலம்புரி சங்கு ஒன்று அன்பு பரிசாக வழங்கப்படும். அடுத்தது உங்கள் உடலுக்கு ஊட்டத்தை தரக்கூடிய, சக்தியை தரக்கூடிய அருமையான 29 பொருட்களை கொண்ட ஆனந்த ஒளி அன்னசேவா சத்து மாவு அரை கிலோ வாங்கும் அத்துணை பேருக்கும் பைரவர் கழுத்தில் அணிவித்து பூஜிக்கப்பட்டு உயிரூட்டப்பட்ட சந்தன மாலை ஒன்று அன்பு பரிசாக வழங்கப்படும். அடுத்ததாக மகாராஜா கோமதி சக்கரம். எத்துணை கோடி கடன் இருந்தாலும் அந்த கடன்கள் அத்துணையும் தீர்க்கும் மகாராஜா கோமதி சக்கரம் வாங்கும் அத்துணை பேருக்கும் ஒரு குபேர விளக்கு அன்பு பரிசாக வழங்கப்படும். இறுதியாக சகல தோஷத்தை நீக்கும் வெள்ளருக்கு வேரில் செய்த வெள்ளருக்கு விநாயகர் வாங்கும் அத்துணை பேருக்கும் அந்த விநாயகர் வைப்பதற்கு தட்டு, பித்தளை தட்டு மற்றும் சிகப்பு துணி இரண்டும் சேர்த்து வழங்கப்படும். இந்த 8 அதிரடி ஆஃபர்களும் 31/5/2025 வரை மட்டுமே. இந்த ஆஃபர்ல பொருட்கள் நீங்க வாங்கும் பொழுது எங்களது அன்னதானத்துக்கு நீங்களும் உதவி செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த ஆஃபர்ல உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன், பயன்படுத்தும் முறையை சொல்லி தருகின்றேன். பதிவு செய்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு மனம் இருந்தால் ஒரு 10 பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களிடம் இந்த பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது பூஜிக்கப்பட்ட மீனாட்சி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் தாளம்பூ குங்கும பிரசாதமும் சேர்த்து அனுப்பப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.